வரலாறு நான் தான் அடுத்த தமிழ்நாடு இந்த விஜயினுடைய ரசிகர்களுக்கு ஒரு ஒரு வைப்பான சாங் தான் தேர்தல் நேரத்தில் வரப்போகுது அப்படிங்கும் போது அதனுடைய அரசியல் நிகழ்ச்சிகளுக்கு இந்த பாடலை கண்டிப்பாக பயன்படுத்தலாம் டீகோடிங் பண்ணி பார்க்கணும் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தலையா படத்தில் பிக்சர் ஒன்று இருக்கும் அதே மாதிரி இருக்குது ஏன்னா அங்கே தான் அரசியல் வாக்கி ஆரம்பிச்சு அங்கே தான் அந்த ஒரு கான்ட்ரிஜி ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த மாதிரி டீ கோட்லாம் அதில் இருக்குது இல்லை நீங்கள் அந்த டீ கோடை காட்டிலும் வேன் மேலே ஒரு செல்ஃபி டீ கோட் இருக்கும் அந்த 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 பாயிண்ட் தான் அவர் அரசியலுக்கு வந்து வரப்பட்டது இழுத்து வரப்பட்டது அழைத்து வரப்பட்டது நிர்பந்திக்கப்பட்டது எல்லாமே அந்த பாயிண்ட் தான் தலைவாவில் அவர் அரசியல் ஆசி முழுவதுமாக மூட்டை கட்டிய படம் தலைவா டைம் டு த லீடு யார் டைம் டு த லீடு நீங்கள் கூப்பிட்டு வா என் பையன் படிக்காட்டியும் பரவாயில்ல எனக்கு ஒரு பையனுக்கு ஒரு டிகிரி வேணும் ஏன் அப்படின்னா இவன் வந்து அடுத்த முதலமைச்சராக போகிறோம் தமிழ்நாட்டுக்கு இப்படியே சொன்னார் இப்படி சொல்லி தான் அட்மிஷனை வாங்கியிருக்கிறேன் நான் பையனை ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கும் ஒரு அப்பா அவருடைய அதீத ஆசையின் விளைவு இன்னைக்கு விளைந்து நிற்கிறார் விஜயா அவர்கள் நல்லா நிற்பார் சுத்தி எல்லாம் நிற்பாங்க இந்த ஸ்பைடர் மேன் ஸ்பைடர் மேன் மூவில வந்து எல்லாம் தொடுவாங்க பார்த்தீங்களா அதே மாதிரி தொடர்ற காட்சியில இதுல இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஸ்பைடர் மேனோட ரெஃபரன்ஸ் உள்ள வச்சிருக்காங்களோ அப்படின்னா இல்ல விஜய் பாக்குறதுக்கு மக்கள் அவ்வளவு பேர் ஆவலா இருக்கிறாங்க தொடர்றதுக்கு மக்கள் வந்து பாயிராங்க ஃபேன்பேஸ்ல ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு நாள் ஃபேன்பேஸ்ல ஓட வச்சிருவாங்கன்னு வச்சுக்கல ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் விஜய் ரசிகர்கள் தியேட்டர் ஃபுல் பண்ணிடுவாங்க மூணு நாள் ஃபுல் பண்ணிடுவாங்க நாலாவது நாள் மூணாவது நாள் காமன் ஆடியன்ஸ் உள்ள படம் அந்த படம் சக்சஸ் ஜனநாயக நாளடி தெலுங்கு படம் அந்த படத்துக்கான வாய்ப்புகளும் இல்ல மெரிபா பன்னீர் ஹை ட்ரஸ்ட் மெரிபா கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இன்டூ செக்ஷன்ல யார் வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மூத்த பத்திரிக்கையாளர் சுபேர் அவர்கள் வாங்க பேசலாம் சார் வணக்கம் வணக்கம் சரி உங்களை பார்த்தாலே ஒரு வைபா இருக்குங்க சார் வைபா இருக்காங்க வந்து வெளியிட்டு இருக்காங்க அந்த பாடல் வந்து பல பேர் வந்து ஆஹா ஓகோன்னு எல்லாம் இருக்காங்க அந்த பாட்டை பத்தி நீங்கள் நினைக்கீங்க சார் அது விஜய் ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்ட மனநிலையில் உள்ள ஒரு பாட்டு அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகு வரக்கூடிய பாட்டு அல்ல அரசியல் சித்தாந்தங்கள் அவருடைய கருத்துக்களை நிறைய இடங்களில் பேசியிருக்காரு வரலாறு நான் தான் அடுத்து தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி நிறையா ரைமிங்கில் எல்லாம் பேசி போட்டிருக்காரு அந்த விஷுவல் பார்க்குறப்ப நல்லா இருக்குது அது விஜயினுடைய ரசிகர்களுக்கு ஒரு ஒரு வைபான சாங் தான் தேர்தல் நேரத்தில் வரப்போகுது அப்படிங்கும் போது அது அதனுடைய அரசியல் நிகழ்ச்சிகளுக்கு இந்த பாடலை கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க ஓகே சார் இப்போது இந்த அரசியல் சாங்னு சொல்லுவாங்க அதாவது அவங்க கொள்கையை பற்றி அவங்களோட கோட்பாடை பற்றி சில சாங் வெளிவரும் ஆனால் இது வந்து ஒரு சினிமா பாட்டு ஆனால் இதுலேயே வந்து அரசியல் பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க முக்கியமாக டீ கோடிங் பண்ணி பார்க்கணும் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இடத்துல வந்து எல்லாரும் ஒன்றா கூடுவாங்க விஜயோட அந்த ஃபோட்டோ வர்றதுக்காக அந்த ஃபோட்டோ எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா தலையா படத்தில் அவரோட ஒரு பிக்சர் ஒன்று இருக்கும் அதே மாதிரி இருக்குது ஏன்னா அங்கேருந்தான் அவரோட அரசியல் வாழ்க்கை ஆரம்பிச்சு அங்கே தான் அந்த கா ஒரு காண்ட்ரிஜி ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்றாங்க இந்த மாதிரி டீ கோட்லாம் இருக்குங்களே இல்லை அந்த டீ கோடை காட்டிலும் வேன் மேலே ஒரு செல்ஃபி டீ கோட் இருக்கும் அங்கேதான் ஒரு அரசியல் வாழ்க்கை உண்மையில் ஆரம்பிக்கப்பட்டது விஜய்க்கு வந்து மாஸ்டர் படத்தினுடைய படப்பிடிப்பு நெய்வேலில் நடந்துகிட்ருக்கு அப்போ அந்த படத்தினுடைய சம்மந்தப்பட்ட எல்லா இடத்துலையும் ரைடு விஜய்க்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்கப்படுகிறது ஹெச்ராஜா போன்றவரெல்லாம் ஜோசப் விஜய்னு சொல்லி அவரை ஓப்பனாகவே அவரை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்க அப்போ அவர் அங்கே ரைடு ஷூட்டிங் முடிச்சுட்டு ஒரு வேன் மேலே ஏறி நின்று ஒரு செல்ஃபி எடுத்து அவர் போஸ்ட் பண்ணுறார் அந்த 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 பாயிண்ட்டு தான் அவர் அரசியலுக்கு வந்து வரப்பட்டது இழுத்து வரப்பட்டது அழைத்து வரப்பட்டது நிர்பந்திக்கப்பட்டது எல்லாமே அந்த பாயிண்ட்டு தான் ஆனால் அந்த பாயிண்ட் இந்த படத்துல கரெக்டாக வச்சிருப்பாரு கரெக்டாக வந்து ஒரு வேன் மேலே ஏறி இருப்பாரு ஒரு செல்ஃபி எடுத்திருப்பாரு அந்த பாயிண்ட்டை கரெக்டாக அந்த படம் தலைவாவில் இருந்து கூட அவருக்கு தலைவாவில் ஒரு அரசியல் அரசியலாசி முழுவதுமாக மூட்டை கட்டிய படம் தலைவா ஒரே ஒரு வார்த்தையை போட்டதுக்கு அந்த மாதிரி என்னென்ன படுத்துனாங்க தெரியும் டைம் டு த லீடு யார் டைம் டு த லீடு இங்கே கூப்பிட்டு வா அப்படின்னு படம் ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் ஆக முடியாதுன்ற மாதிரி ஆயிடுச்சு அதுக்கப்புறம் போகிற கொடநாட்டுல போய் எஸ்எஸ்சியும் உங்கள் விவரும் போய் வந்து என்னென்ன கேட்டாங்க என்ன மாதிரி வீடியோ போட்டாங்க உங்கள் ஆட்சிக்கு நாங்கள் அணிலாக இருப்போம் தயவுசெய்து எனக்கு அந்த ஆசையை இனிமேல் கனவுல கூட வராது அப்படின்னு மன்னிப்பு கேட்டு வந்து தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு அப்போ அந்த மாதிரி உயிரோடு இருக்கிற வரைக்கும் கலைஞர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த அரசியல் ஆசைங்கிறதே கிடையாது அவர் அப்போ இந்த மாஸ்டர் படம் டைமில் தான் அவருக்கு ஒரு சிக்கல் வருது இவருக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கப்படுது அதுக்கு பிறகு தான் அவர் வந்து அரசியல் ரீதியாக அவர் முயற்சி எடுக்கிறாரு தொடர்ந்து போகிறார் இதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து ஒரு காரணமாக சொல்லப்பட்டாலும் கூட எஸ் பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து அவரை வந்து எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கணும்னு முயற்சி முயற்சி பண்ணுறாரு எஸ்ஏசி முதல் படம் பையனை வச்சு நாளை தீர்ப்புன்னு பண்ணுறாரு அந்த படம் போகலை அட்டர் ஃப்ளாப்பு கடுமையான விமர்சனங்கள் வருது அடுத்த படம் என்ன பண்ணலாம் இப்படியே போனோம்னா அவர் தொடர்ந்து படம் எடுத்துக்கிட்டே தான் லாஸ்ட் ஆகிடும் அப்படின்னா அடுத்த படம் அவர் என்ன பண்ணுறாருனா விஜயகாந்த் கேட்டார் பாண்டி பண்ணார் பாண்டி விஜயகாந்துக்கு வந்த ஆடியன்ஸ் இவரையும் பார்த்தாங்க ரெண்டாவது படம் பாண்டி ஓரளவுக்கு வியாபார ரீதியாக போச்சு மூணாவது படம் என்ன பண்ணலான்னா ஒரு ஒரு கமர்ஷியலாக ஒரு ஒரு மாதிரி செக்ஸியாக ஒரு படம் பண்ணுவோம் அதை பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும் அன்றைக்கி காலகட்டங்களில் அந்த மாதிரியான வீடியோ இதெல்லாம் கிடையாது நீங்கள் வந்து ஒரு மாதிரியான படங்கள் இருந்தால் எயிட் தேர்ட்டி ஷோன்னு ஒன்று ஓடும் அதாவது ஆறு மணிக்கு ஆச்சு முடிஞ்சவொன்னே எட்டரை மணிக்கு முடிஞ்சிட்டு ஒரு மணி நேரம் ஒரு படம் ஓடும் அது பல பேருக்கு தெரியுமா இல்லை அதுக்கு மேலே எயிட் தேர்ட்டி ஷோ ஒரு மணி நேரம் தான் அந்த படம் அந்த படம் ஒரு மணி நேரம் அப்போ அது ஆறு மணிக்கு போடுறாங்களா படம் அது எட்டரை மணிக்கு முடிஞ்சிடும் ரெண்டரை மணி நேரத்தில் படம் முடிஞ்சிடும் படம் முடிஞ்சோன்னு எயிட் தேர்ட்டி ஷோன் ஒன்று போடுவாங்க அந்த எயிட் தேர்ட்டி போகிறா பூராமே படம் தான் எயிட் தேர்ட்டி டு நைன் தேர்ட்டி வரைக்கும் அந்த ஒரு மணி நேரம் போடுவாங்க நைட் ஷோ பத்து மணிக்கு போட்டுருவாங்க திருப்பி அடுத்த காட்சி இந்த எயிட் ஷோ அந்த அதிகமான இந்த மாதிரியான கில்மா படங்கள் கில்மா வீடியோ பார்க்குற ஆரம்பிக்கும் இந்த எயிட் தேர்ட்டி ஷோ பார்த்தா தான் முடியும் வேறு பார்க்குறதுக்கு அன்றைக்கி வெப்சைட்ஸோ இதெல்லாம் கிடையாது சில பேர் கேசட்ஸ் வாங்கி பார்ப்பாங்க சில பேர் வந்து புக்கு அந்த மாதிரி புக்கு இருக்கும் அந்த மாதிரியான புக்கு அதை படிப்பாங்க இதுதான் மஞ்சள் பத்திரிக்கை மஞ்சள் பத்திரிக்கைலாம் மஞ்சளில் பச்சை பத்திரிக்கையெல்லாம் இருக்குது அந்த மாதிரியான புக்ஸ் இருக்கும் அந்த புக்கு படிப்பாங்க எயிட் தேர்ட்டி ஷோ பார்ப்பாங்க சில வீடியோ கேசட்ஸ் வாங்கி பார்ப்பாங்க ஏதோ அதிகபட்சமாக இந்த மாதிரியான படங்கள் பார்க்குறது அப்போ திரைப்படங்களில் அந்த மாதிரியான செக்ஸியான வசனங்கள் இரட்டை அறுத்த வசனங்கள் இரட்டை அர்த்த காட்சிகள் இரட்டை அறுத்த பாடல்கள் அந்த மாதிரியான வர்ற படம் அந்த படங்களுக்கு கூடுதலான ஒரு ஈர்ப்பு வசூல் இருக்கும் அந்த படங்களுக்கு எஸ் அந்த ஃபார்முலாவை தேர்ந்தெடுத்தார் தன் பையனை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு ரஷ்யன் ஒரு படம் பண்ணுறது அந்த படத்தில் ஃபுல்லாக இரட்டை எடுத்த வசனங்கள் டபுள் மீனிங் டைலாக் டபுள் மீனிங் பாட்டு விஷ்ணு ஒரு படத்தில் வந்து விஜய்யும் விஜயினுடைய அம்மாவும் சேர்ந்தே இருப்பாங்க ஒரு பாட்டு ரொட்டப்பேட்டா ரோட்டு பேலன் முட்டை புரட்டான்னு அந்த பாட்டினுடைய வரிகள்லாம் நீங்கள் பாத்தீங்கன்னா அவ்வளோ இருக்கும் எல்லா லாரியும் ஒதுங்குது ஒதுங்குது என்ன பார்த்து அப்படின்னு எல்லாம் பாடியிருக்கும் அந்த வரிகள்லாம் வரும் அந்த மாதிரியான வரிகள்லாம் அந்த பாடல்ல விட்டு அப்போ என்ன சொல்றேன்னா ரசிகர்களை உள்ள இழுக்கிறதுக்கு தன் பையனை அங்கே நிலைநிறுத்துவதற்கு இந்த வா இந்த விஷயங்கள்லாம் பயன்படுத்தினார் எஸ்ஐசி பயன்படுத்திட்டு ஓரளவுக்கு அவரை வந்து ஒரு ஹீரோவா எக்ஸாப்ளீஸ் ஆனோடனே எஸ்ஐசிக்கு அடுத்த ஆசைன்னு தெரியுமா உங்களுக்கு தன் பையனை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆக்கிரணும்னு ஆசை லைலா காலேஜில் அவரை வந்து காலேஜில் சேர்க்குறாங்க காலேஜில் சேர்த்தோன்னு விஷுவல் கம்யூனிகேஷன் சேர்றாரு அப்போ எஸ்ஐசி அந்த பிரின்ஸ்பால்கிட்ட சொன்னது என் பையன் படிக்காட்டியும் பரவாயில்ல எனக்கு என் பையனுக்கு ஒரு டிகிரி வேணும் ஏன் அப்படின்னா என் வந்து அடுத்த முதலமைச்சராக போகிறான் தமிழ்நாட்டுக்கு இப்படியே சொன்னார் இப்படி சொல்லி தான் அட்மிஷன் வாங்கியிருக்கிறார் நடந்த உண்மை அப்போ எஸ்ஐசியை பொறுத்த வரைக்கும் தன் பையனை அவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஒரு அப்பா அவருடைய அதீத ஆசையின் விளைவு இன்னைக்கு விளைந்து நிற்கிறார் சரி நீங்கள் சொன்னீங்க தன்னோட பையன் வந்து ஒரு ஹீரோவாக மக்கள் மத்தியில கொண்டாடப்படதுக்காக சில வரிகள்லாம் சேர்த்தார் வரிகள் சேர்த்து படமே சேர்த்தார் அப்படின்னு ஆனால் தன்னோட கொள்கை தன்னோட அரசியல் வந்து மக்களுக்கு தெரியணும்னு சொல்லி இந்த ஜனநாயக படத்திலேயே வந்து பாடல் சில வரிகள்லாம் வந்திருக்கு ஆனால் இதை பார்க்கும்போது சில பேர் கலாய்க்கிறாங்க என்னடா இது அவரோட அந்த கொள்கை அந்த அரசியல்லாம் வந்து தன்னை தற்போது மாதிரி உள்ள காமிச்சிருக்காரு அப்படின்னு ஆனால் எம்ஜிஆர் அவர்களும் வந்து அவர் படம் அடிக்கும் காலங்களை வந்து தனக்கு பிடிச்ச அரசியல் தலைவர்கள் கொள்கை கட்சியை பற்றிலாம் அந்த பாடலாம் பாடியிருக்காரு ஆனால் அதை வந்து யாரும் விமர்சனம் பண்ணலை ஆனால் இவர் சொல்லும் போது மட்டும் ஒரு நெகட்டிவ் விமர்சனம் பண்ணுறாங்க ஏன் சார் நல்ல கேள்வி தான் எம்ஜிஆர் ஏன் விமர்சனம் பண்ணல ஏன் விஜய் அரசியல் நான் அடுத்த எம்ஜிஆர்லாம் இவரே சொல்லிட்டேன் இப்போ அண்டர் எம்ஜிஆர் என்ன செஞ்சார் முதல்ல பார்க்கணும் எம்ஜிஆர் திராவிட இயக்க ஆதரவாளர் முதல்ல எம்ஜிஆர் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய ஆதரவாளராக இருக்கார் அப்புறம் அண்ணாவினுடைய வீரியமிக்க பேச்சை கேட்டு அண்ணாவினுடைய போராட்ட குணத்தை பார்த்து அண்ணாவினுடைய எழுத்தில் மயங்கி எம்ஜிஆர் திராவிட இயக்கத்துக்கு வர்றார் அண்ணாவோட பயணம் பண்ணுறார் பயணம் பண்ணி அண்ணா முதல் முதல் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து தேர்தலை சந்திக்கிற போது அண்ணாவோடு அண்ணாவுக்கு பிரச்சாரத்தின் பிரச்சார பீரங்கியாக இந்த பக்கம் கலைஞர் பேச்சில் மக்களை கூட்டுவார் எம்ஜிஆருக்கு ஒரு வசீகரம் இருந்துச்சு ஒரு மாஸ் இருந்துச்சு ரெண்டும் சேர்ந்து தான் திரை திமுக ஆட்சி கொண்டு வர்றதுக்கு ஒரு பெரிய வேலையை பண்ணாங்க அப்போ எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அவர் ஆரம்ப காலத்திலேருந்து முதல் படத்திலேருந்து ஒரு கொள்கையை வச்சுருக்கார் தன்னுடைய படங்களில் ஒரு தவறாக ஒரு இரட்டை இரட்டை வசனங்களோ ஒரு ஆபாசமான வார்த்தைகளையோ தண்ணி அடிக்கிற மாதிரியோ தம் அடிக்கிற மாதிரியான காட்சிகள் வைக்கவே கூடாது ஏன்னா நம்ம பின்னாடி ஒரு ரசிகர் வர்றான் அந்த ரசிகர் என்ன பண்ணுவான் அப்படின்னா நம்மளை ஃபாலோ பண்ணுவோம் நம்மளை மாதிரி ஹேர் கட் பண்ணிக்கிருவான் நம்மள மாதிரியே மீசியை வரைஞ்சிக்கிருவான் நம்மள மாதிரி சட்டையை மடக்கி விட்டுக்குருவான் இப்போ நம்ம குடிச்சு அவனும் குடிப்பான் நம்ம தம் அடிச்சா தான் அவன் தம்மை அடிப்பான் அதாவது நிறைய படங்கள் தண்ணி அடிக்கிறது பெரும்பாலான படங்கள்ல எந்த படங்கள்லையுமே அந்த மாதிரியான காட்சிகள் தவிர்த்துக்கிட்டே இருந்தார் அதோட சேர்ந்து அவருடைய கொள்கையில் அங்கங்கே சொல்வார் உதய சூரியனை பாக்கிலேம்பாரு ஹீரோயின்க்கு கருப்பு சிவப்பு சேலை கட்டியிருப்பார் அவர் கருப்பு சிவப்பு வேஷ்டி போடுவார் அண்ணாவினுடைய பாப்பார் அண்ணாவின் கொள்கையை பாருங்கள் என்பார் அப்பப்போ அவர் சார்ந்த சித்தாந்தங்களை அங்கங்கே சொல்லிகிட்டே இருப்பார் அதே மாதிரி படங்கள்லேயும் இருந்தது ஒரு கமர்ஷியல் படமாக இருந்தால் கூட அதில் ஒரு அளவுக்கு மீறி ஒரு ஆபாசமான காட்சியில் மது இருந்த மாதிரியான காட்சியை வைக்க மாட்டார் அதோடு சேர்ந்து அரசியல் பேசிட்டு வர்றப்ப அது பெருசாக வித்தியாசமாக தெரியல அப்படியே விஜயிக்குவாங்க கடைசியாக வந்த கோட் படம் அடுத்த படம் ஜனநாயகம் ரிலீஸ் ஆகுது கோட் படத்தில் சாம்பியனை உடைக்கவா இல்லை பாட்டில் உடைக்கவான்ற மாதிரி தான் முதல் வார்த்தையை ஆரம்பிக்கிறார் அப்போ அரசியல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு நிலைப்பாடு அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு நிலைப்பாடு என்ன சொல்கிறது இது வந்து துதி பாடக்கூடிய பாடலாக இருக்குது சுயபெருமையை பாடக்கூடிய பாடலாக இருக்குது தற்பெருமையை பாடக்கூடிய பாடலாக இருக்குங்கிற போது தான் விமர்சனம் வரும் அவர் படம் அந்த படத்தில் பாரு தப்புங்களா இல்லை இல்லை இது வரைக்கும் நீங்கள் அரசியல் அரசியல் கடந்து வந்தப்போ டக்குனு உங்களுடைய இதை முகத்தை மாத்திரீங்கல்ல கொள்கையை மாத்திரீங்கல்ல இது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கூட்டம் இருந்துச்சு அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு கூட்டத்தை அரசியல் படுத்துவதற்கு கூட்டத்தை உங்கள் பெரியார் அண்ணா அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுடைய சித்தாந்தங்களை ஏதாவது படத்தில் பேசியிருக்கீங்களா இது வரைக்கும் எந்த படத்துலையும் பேசுனது இல்லையே சாதி மறுப்புக்கு எதிராக பேசியிருக்கீங்களா சாதி ஆணவத்துக்கு எதிராக பேசியிருக்கீங்களா மத ரீதியார பிரச்சனைக்கு எதிராக பேசியிருக்கீங்களா சொல்ல போனால் மத ரீதியான மத கருத்துக்களை ஆப்போசிட்டாக தான் பேசியிருக்காரு படங்களில் அப்படி இருக்கப்போ அது மாதிரியான கருத்துக்கள்லாம் பேசிட்டு வந்து அடிப்படை பிரச்சனை பற்றி பேசுகிற சார் சில படங்கள் என்ன பேசுகிறேன் இலவசம் பேசினார் கத்தி படத்தில் கொக்கோ கோலாவுக்கு எதிராக பேசிட்டு கொக்கோ கோலா விளம்பரத்தில் அடிப்பார் சார் அப்போ நடித்தார் சார் அப்போ நடித்தார் அதுக்கு அதுக்கு பேர் எதிர்த்தாரு இப்போ நிலைப்பாடு என்ன இருக்கு உங்களுக்கு இலவசத்தை தூக்கி போட்டு உடைச்சார் ஒரு படத்தில் இப்போ இலவசம் கொடுக்கணுங்கிறாரு அவரை இலவசத்தை எதிர்த்தாரா இல்லையா இப்போ இலவசத்துக்கு ஆதரிக்க ஆதரிக்கிறார் இப்போ அப்போ அவருடைய நிலைப்பாட்டிலே படத்தில் உள்ள நிலைப்பாடும் நேரில் உள்ள நிலைப்பாடும் யாரில் இருக்கு மா மாற்றமாக இருக்குல்ல எம்ஜிஆரை வந்து ஏன் விமர்சனத்துக்கு உள்ளாகலை அப்படின்னா எம்ஜிஆர் சொன்னது போலே இருந்தார் படங்கள் இருந்தார் ஆனால் இவர் சொல்கிறதுக்கு மாறாக இருக்கிறாரு அவருடைய கொள்கையில் இத்தனை மாற்றம் இருக்குது கோக்கு பெப்சிக்கு எதிராக இலவசம் அமைச்சுட்டார் கோக்கு பெப்சி விளம்பரத்தில் நடிக்கிறார் இலவசத்தை தூக்கி போட்டு உடைக்கிறாரு இலவசத்து இலவசத்துக்கு ஆதரிக்கிறார் அப்படிங்கிற முரண் இருக்கப்போ அது ஒரு விமர்சனமாக அங்கே வருது ஓகே சார் எனக்கு வந்து இந்த படத்தை பற்றி ஒரு கேள்வி சார் என்னென்னா இந்த செகண்ட் சிங்கிள் சாங்ல வந்து சில காட்சிகள்லாம் அப்படியே வந்துட்டு போயிடுச்சு அதில் வந்து ஒரு ஜீப்பில் உட்காந்துருப்பார் அந்த ஜீப்போட நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் ஃபார்ட்டி த்ரீ கே உதகமண்டலம் இந்த டிஸ்ட்ரிக்டோட ஆர்டிஓ நம்பர் அதே சங்கம் இன்னொரு காட்சி வரும் என்னன்னா வந்து இவருக்கு பின்னாடி ஒரு போல் டேஷன் இருக்கும் டி த்ரீ போல் டேஷன் போட்டிருக்கோம் அது எந்த ரஜினா கண்ணகி நகர் அப்படி காட்டும் அப்போ இந்த படம் முழுக்க தான் நடக்க போகுது அப்படின்னு புரிஞ்சிக்கலாமான்னு ஆடியன்ஸ் கேட்குறாங்க சார் இல்லை ஊட்டியில ஒரு ஃபிளாஷ்பேக் ஆக்சுவலாக இந்த படம் வந்து பகவந்த் கேசரியுடைய கதையை வச்சு சொல்கிறேன் நான் பார்க்க ஜனநாயகன் பார்க்கல கீழே கவனா ஜனநாயக பார்த்துட்டியாடா அப்படின்னு கேட்பாங்க ஜனநாயகன் பார்க்கல பகவந்த் கேசரியில் உள்ள அந்த படத்தை எடுக்கிறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும் பகவந்த் கேசரிங்கிற பாலியார் நடிச்ச ஒரு தெலுங்கு படத்தை ரைட்ஸ் வாங்கி இந்த படத்தை பண்ணுறாங்க அந்த படத்தில் என்னென்னா ஒரு ட்ரைப்ஸ்லேருந்து வரக்கூடிய ஒரு பழங்குடி கிணத்துலேருந்து வரக்கூடிய ஒருத்தர் ஒரு இன்ஸ்பெக்டர் இருப்பார் அவருக்கு ஒரு சிக்கல் வருது அதனால் அவர் ஜெயிலுக்கு போகிறார் ஜெயிலுக்கு போன பிறகு அங்கே இருக்கக்கூடிய ஒன்றொரு கைதி அவர் ஐஎம்எம் மேபி சரத்குமார் இருக்குன்னு நினைக்கிறேன் அவருக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கும் அதுக்கு ஒரு ஆசை என்னன்னா என் பெண் குழந்தைய வந்து மில்ட்ரியில் சேர்க்கணும் நான் வந்து கொஞ்ச நாள் தூக்கு தண்ண கைதியாக தூக்கில் போயிடுவேன் நீங்கள் வெளியில் போய் காப்பாற்றணுங்கிறாரு வெளியில் வந்து அந்த பெண் குழந்தையை ட்ரெயின் பண்ணி எப்படி மிலிட்ரிக்கு சேர்க்குறாருங்கிறத பகவந்த் கேசினுடைய கதை ஆனால் இதில் நிறையா இதில் மாற்றியிருப்பாங்க அப்போது ட்ரைப்ஸ் பீப்புளாக இருக்கிறவர் ரெண்டு விஷயத்த அவங்க மேட்ச் பண்ணுறாங்க ஒரு பழங்குடியின காவலனாகவும் காட்டுறாரு இந்த படத்தில் அந்த அந்த அரசியலு தொடர்றாங்க ஒரு பழங்குடியினத்துலேருந்து வந்து நான் வந்து ஒரு அரசியலுக்கு வர்றேன் அது கிளைமேக்ஸில் அரசியலுக்கு வர்ற மாதிரி காமிச்சிருக்காங்க பல பழங்கு ஜனநாயகனில் அதே நேரத்தில் பெண்களுக்கு பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு இவர் வந்து ஒரு பாதுகாவலராக இருக்கிறாரு ஒரு பெண்ணுடைய கனவை நிறைவேற்றுறதுக்கு ஒரு அண்ணனா விஜயன்னாவா இவர் உதவி பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அந்த படத்தில் கொண்டு வராங்க அப்போ இவர் ஊட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்த ஒரு நபர் ஒரு சப் இன்ஸ்பெக்டரா வந்து கணையினரில் வேலை செய்கிறார் அப்படிங்கிறதான் கதையினுடைய அந்த ட்ரான்ஸ்மிஷன் மற்ற கதையுமே சொல்லிட்டீங்களா சார் இல்லை இல்லை இதுதான் நடக்கும் பகவந்த்கஷியை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் எனக்கு ஜனநாயகம் பார்க்கல இதுக்கு அவருக்கு இது இது வந்து பகவந்த் பவந்த்கஷியில் உள்ள போர்ஷன் ஜனநாயகன் போர்ஷனில் வந்து சில பொலிட்டிக்கல் மேட்டர் சேர்த்துருக்காங்க இவர் வந்து நேரடியாக தேர்தலை சந்திக்கிற மாதிரியும் மக்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பெரிய எழுச்சியாக திரள்கிற மாதிரியும் பெரும் கூட்டம் வர்ற மாதிரியும் ஓட்டு போட்ட மாதிரியான காட்சியெல்லாம் எடுத்துருக்காங்க மதுரையில் கோயம்புத்தூர்லாம் பெரிய ஜனநாயகம் டி ஷர்ட் போட்டுக்கிட்டு பெரிய அளவில் கூட்டம் கூட்டமாக போய் ஓட்டு போட்ட காட்சியெல்லாம் எடுத்துக்கிறாங்க இதெல்லாம் படத்தில் இருக்கும் அப்போ ஒரு பிரச்சனையில் மாட்டி இவர் எப்படி மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஜனநாயகம் ஆறாருங்கிற மாதிரி அந்த பகவந்த் கேசரினுடைய பேஸை வச்சுக்கிட்டு சில அரசியல் கணக்குகள்லாம் போட்டு இந்த படத்தை எடுத்துக்கிறாங்க இதுதான் ஜனநாயகன் இப்போ அந்த நீங்கள் சொன்ன அந்த டீ கோட்லாம் அந்த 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 பாட்டில் இருக்குது ஊட்டியில் இருக்கக்கூடிய அந்த ஜீப் இருக்கும் கண்ணைநகர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃபி மேலே எடுக்கக்கூடிய அந்த வேன் மேலே இருக்கக்கூடிய செல்ஃபியாக இருக்கும் இதெல்லாம் அங்கங்கே அங்கே படத்தில் ஒரு வச்சிருக்காங்க சார் இதுல வந்து இன்னொரு டீ கோடிங் பார்க்கணும் சார் இப்போ கேஸ்ரோ ரீமேக் தான் இந்த படம் அப்படின்னு ஆனால் இந்த சாங்ல வந்து ஒரு காட்சியில் வந்து விஜய் அவர்களோட நிற்பார் சுற்றி எல்லாம் நிற்பாங்க இந்த ஸ்பைடர் மேன் ஸ்பைடர் வந்து எல்லாம் பார்த்தீங்களா அதே மாதிரி தொடர்ற காட்சியெல்லாம் இதில் இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது வச்சிருக்காங்களோ அப்படிலாம் இல்ல விஜய் பார்க்கறதுக்கு மக்கள் அவ்வளோ பேர் ஆவலாக இருக்காங்க தொடர்றதுக்கு மக்கள் வந்து பாயிராங்க அப்படிங்கிறத சிம்பாலிக்காக காட்டுறாங்க மக்கள் விஜயை வந்து விஜய் நோக்கி கையை நீட்டுறாங்க அப்படிங்கிறத ஒரு சிம்பாலிக்காக வச்சுருக்கிறார் ஸ்பைடர் மேனில் கூட வச்சுருக்கலாம் ஸ்பைடர்மேன் மேன் இன்ஸ்பிரேஷன் இன்ஸ்பிரேஷனாக கூட இருந்துக்கலாம் ஆனால் அந்த அந்த காட்சிக்கு என்ன அர்த்தம்னா மக்கள் வந்து விஜய் நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க விஜய் நோக்கி கையை உயர்த்துகிறார்கள் விஜயின் பக்கம் பெரும் கடலாக சேர்றாங்க அப்படிங்கிறத அவங்க அந்த படத்தில் அந்த ஒரு சிம்பாலிக்காக காமிச்சிருக்கிறாங்க ஓகே சார் இந்த படத்தை பற்றி ஒரு கேள்வி என்னன்னா அடுத்த ஆண்டு ஜனநாயகன் பராசக்தி ரெண்டும் ரிலீஸ் ஆக போகுது இப்போ சில தேட்டர் உரிமையாளர்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா ரெண்டு படத்தையும் ஒரே ஒரே ஆண்டு அதை ஒரே மாதத்தில் ரிலீஸ் பண்ணாதீங்க கொஞ்சம் முன்ன பின்ன மாதங்கள் பண்ணுங்க ஏன்னா அப்போதான் ஒரே நாள் அதை ஒரே மாதத்தில் வந்து ரெண்டு படம் ரிலீஸ் ஆனால் ஒரு படம் வசூலித்தே பாதிக்கப்படும் அது உரிமையாளர்களுக்கும் சரி ப்ரொடியூசருக்கும் சரி பாதிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ இந்த ரெண்டு படமும் ஒரே மாதம் ரிலீஸ் ஆக போகுது எப்படி பார்க்க அடுத்த அடுத்த இல்லை அடுத்த மாதம் வச்சுக்கலாம் அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போது முதல்ல இதை வந்து இந்த படம் ஏன் இந்த நிறமையில வந்து நிற்கிது ரெண்டு படம் முட்டிக்கிடுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் ஜனநாயகன் படம் ஆறு மாதத்துக்கு முன்னாடி படம் முடிஞ்சிருச்சு அவங்க திட்டமிட்டே இது ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் கொடுக்கும் இந்த படம் அரசியல் ரீதியாக இந்த படத்தில் சில விஷயங்கள் நம்ம பேசியிருக்கிறோம் தேர்தலுக்கு ரெண்டு மாதம் முன்னாடி இந்த படம் வந்துச்சுன்னா நமக்கு வந்து நம்ம பேசக்கூடிய அரசியலுக்கு சரியாக இருக்கும்னு பிளான் பண்ணி ஆறு மாதத்துக்கு முன்னாடி படம் முடிஞ்ச படத்தை வெயிட் பண்ணி வச்சு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க பராசக்தி படம் வந்து தீபாவளிக்கு வர வேண்டிய படம் அது அந்த படத்துக்கு நிறுவனத்துக்கு மேலே நடந்த ரைடு பிரச்சனைகள்னால அந்த படம் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் ஹோட்டலில் போட்ட போட்டுச்சு போட்டப்பட்டது பிறகு அந்த படத்தை திருப்பி சரி பண்ணி எல்லாம் பண்ணி இப்போ படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க இப்போ க அது என்ன சொல்கிறது ஒரு ஆக்சிடென்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகம் பராசக்தி வந்து நேர நேர நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு திட்டமிட்டு பண்ணல திட்டமிட்ட பராசக்தி திட்டமிடல ஜனநாயகன் ஜனவரி மாதங்கிறது அவங்க திட்டமிட்டே தான் பண்ணாங்க படம் பூஜையை போடுற அன்னைக்கு ஜனவரி மாதம் அந்த படம் ரிலீஸ் ஆகணும் ரிலீஸ் ஆச்சுன்னா தேர்தல் நேரத்தில் பயன்படுங்கிற அது ஒரு திட்டமிடல் தான் பராசக்தி வந்தது ஒரு ஆக்சிடென்டல் எப்படின்னா அவங்க வந்து தீபாவளிக்கு வரது பிளான் பண்ணாங்க அப்புறம் மாறி மாறி போய் பொங்கலுக்கு வந்துச்சு பொங்கல்னா ரெண்டு படம் வருது ஒன்பதாம் தேதி ஜனநாயகன்னு பதினாலாம் தேதி பராசக்தின்னு பண்ணுறாங்க பதினாலாம் தேதி பராசக்தி ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன சிக்கல் அப்படின்னா ஆல்மோஸ்ட் அதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளில் ஃபெஸ்டிவல் முடிஞ்சிடும் ஃபெஸ்டிவல் வந்து தீப்போ இப்போ ஜனவரி பத்துலேயே ஆரம்பிச்சிடும் பத்து பதினொன்னே ஊருக்கு போகிறவங்க ஷாப்பிங் போகிறவங்கன்னு பத்து பதினொன்னே ஆரம்பிச்சிருவாங்க நீங்கள் ஊருக்கு போக மாட்டேங்குன்னு நினைக்கிறேன் அதனால் உங்களுக்கு இல்லை போகிறவங்களுக்கு சொல்கிறேன் பத்தாம் தேதி ஆரம்பிச்சிடும் பத்தாம் தேதி ஆரம்பிச்சுன்னா ஒரு வந்து அந்த வீக் ஃபுல்லாகவே வந்து ஹாலிடே மூடில் தான் போகும் அப்படியே நிறையா லீவ் இருக்கும் படம் ஓடிடும் பதினாலாம் தேதிங்கிறது ஆல்மோஸ்ட் அவங்க வந்து அடுத்த ஒரு நாளில் வீக் அந்த ஃபெஸ்டிவல் முடிஞ்சிடும் அப்போ அந்த கேப் கிடைக்காது அப்போ கரெக்டான டைமுங்கிறது பத்து பதினொன்றுலாம் ரிலீஸ் பண்ணலாம் இவங்க பதினாலாம் தேதி லாக் பண்ணியிருந்தாங்க இப்போ இந்த படம் வந்து ஒன்பதாம் தேதி இவங்க லாக் பண்ணியிருந்தாங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஸ்க்ரீன் இருக்குது அதில் ஒரு ஆயிரம் ஆயிரத்து முன்னூறு ஸ்க்ரீன் வரைக்கும் ஓப்பனிங் சாங் படம் போடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கப்போ ரெண்டு படத்தையும் பிரிச்சிட்டாங்க இப்போ இங்கே ஒன்பதாம் தேதிக்கும் பதினாலாம் தேதிக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது இப்போ ஒம்பதாம் தேதி இங்கே ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்க்ரீனில் போடுறீங்க பதினாலாம் தேதி வந்து திருப்பி அறுநூறு ஸ்க்ரீன் கம்மியாயிடும்ல ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இல்லை திட்டமிட்டே தான் வந்து வர்றாங்க அப்படி இது வந்து தமிழ் சினிமாவில் நடந்திருக்கு ரஜினி கமல் ஒரே நாளில் படம் வந்திருக்கு அஜி ரஜினியும் சந்திரமொழியும் சச்சின்மே ஒரே நாளில் வந்திருக்கு விஜய் அஜித் அவர்களுக்கும் ஒரே ஒரே நாளில் வீரம் வாரிசுலாம் வந்திருக்கு வந்து நிறைய படங்கள் வந்து அந்த மாதிரி நிறைய லிஸ்ட்டு போடலாம் அது ஒரு மேட்டரே கிடையாது ஆனால் என்னன்னா இரண்டும் இரண்டு கொள்கையை சொல்கிற படம் இது விஜய் திருமண அரசியல் சொல்கிறாரு அது திமுக தன்னுடைய இந்திய எதிர்ப்பு தமிழ்நாட்டினுடைய மொழிக் கொள்கைக்கான வரலாறு அதை கண்டிப்பாக எல்லா தமிழர்களும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு படம் அப்போ சார் இதுலேயும் வந்து டிஎம்கே டிவி கே போட்டி அது மாதிரி தோணுது இல்லை அந்த மாதிரி கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க பட்டு சித்தாந்த ரீதியாகவும் அந்த சொல்கிற படம் விஜய் தன்னுடைய ஃபேன்டைசியை சொல்கிறாரு இந்த படம் தமிழ்நாட்டினுடைய மொழி வரலாறு மொழிக் கொள்கையை மொழி போராட்டத்தை சொல்கிற படம் ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு இளைஞனும் இந்த படத்தை பார்த்து கண்டிப்பாக அதனுடைய வரலாறு தெரிஞ்சு நம்ம இவ்வளோ ஈஸியாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம் மொழி மொழி ஒன்றும் சிதைக்காமல் இருக்கு அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ பெரிய போராட்டத்தை கையில் எடுத்து நடத்தி இருக்காங்க எத்தனை உயிர் போயிருக்கு ஆயிரக்கணக்கான பேர் உயிர் தியாகம் செஞ்சுருக்காங்க மிகப்பெரிய போராட்டத்துக்கு ஒன்றா ரெண்டு நாள்ல பல வருட போராட்டம் அது அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை சொல்ற படம் முக்கியமான படம் தமிழர் திருநாளில் வரக்கூடிய படம் கரெக்டான படம் தான் அது ஆனா இந்த படம் அது ஒரு அரசியல் சொல்கிற படம் இருந்தாலும் கூட ஒரு கமர்ஷியல் படம் இந்த படத்தை பார்க்கறதுக்கு கொண்டாடுவதற்கு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க அந்த படத்தை பார்க்கறதுக்கு கொண்டாடுறதுக்கு கூட்டம் இருப்பாங்க அதனால வந்து ரெண்டுக்கும் ஒரு இதே கிடையாது ஒரே நேரத்துல ரெண்டு ரெண்டு படம் மோது அப்படிங்கிறது புதுதும் கிடையாது ஆனா சார் கேட்குறீங்க என்னன்னா இப்போ ரெண்டு படமும் அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது கண்டிப்பா ரன்னிங் ரேஸ் இருந்தால் யாரும் ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும் ரெண்டு பேருமே ஜெயிக்கலாம் ஒன்று அது ஆனால் மட்டும்தான் ஜெயிச்சுன்னு சொல்ல முடியும் இல்லையே ரெண்டு படத்துல ஒரு தான் ஜெயிக்க முடியும் அதான் அதிகம் வசூலை வந்து அதிகமாக ஆக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதாவது மூணு ஹீரோக்கும் ஒரு தலைவனுக்கான போட்டு தான் இது அப்படின்னு சொல்றாங்க இல்லை யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டென்ட் தான் இன்றைக்கி நீங்கள் யாரையும் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது ஃபேன் பேஸ் அடிப்படையில் சார் ஃபேன் பேஸில் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாள் ஃபேன் பேஸில் ஓட வச்சுருவாங்கன்னு வச்சுக்கங்களேன் ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் விஜய் ரசிகர்கள் தியேட்டர் ஃபுல் பண்ணிருவாங்க மூணு நாள் ஃபுல் பண்ணிடுவாங்க நாலாவது நாள் சரி பராசக்தி வருது பராசக்தி ஒரு மூணு ரெண்டு நாள் ரசிகர்கள் ஃபுல் பண்ணிருந்தாங்க மூணாவது நாள் மூணாவது நாள் காமன் ஆடியன்ஸ் உள்ளே போனால் தான் அந்த படம் சக்ஸஸ் ஏன்னா பெரிய பட்ஜெட் படம் ரெண்டு படமே காமன் ஆடியன்ஸ் எந்த படத்தை அவங்க சூஸ் பண்ணுறாங்கிறது தான் படம் ஓடும் இப்போ தக்லீஃப் படம் வந்துச்சு தக்லீஃப் வந்து கமல்ஹாசன் மணிரத்னம் ஏ ஆர் ரஹ்மான் ஒரு பெரிய பட்ஜெட்டு பெரிய இன்ஃப்ளூன்சர்ஸ் கூட்டி வச்சு பெரிய அளவில் பண்ணாங்க அந்த படத்தை ஏன் ஓட வைக்க முடியல அப்போ ஆடியன்ஸ் ரெண்டாவது சோலியை அவன் ஜட்ஜ் பண்ணிவிடுவான் இந்த படம் ஓடும் ஓடாதுன்னு நீங்கள் சோசியல் மீடியா காலங்களில் அந்த படத்தை ஸ்பிரெட் பண்ணிடுவாங்க ஆனால் இந்த படத்தை விஜய் ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் விஜயினுடைய கடைசி படம் அது அப்படிங்க சொல் அப்படின்னு சொல்கிறாங்க இது வரைக்கும் அப்படிங்கும் போது எல்லா தரப்புமே இந்த படத்தை ஒரு முறை பார்த்துருவோம் என்ன பண்ணி வச்சிருக்கிறாருங்கிற மாதிரி கூடுதல் எதிர்பார்ப்பு இருக்கும் அது ரெண்டு ஒரு மூணு நாள் நாலு நாள்லேயே அந்த படம் வந்து தெரிஞ்சிடும் அப்போ காமன் ஆடியன்ஸ் வர்றாங்க இந்த எப்பயாவது ஒரு படம் பார்க்கலாம் நல்ல படம் பார்க்கலாம்ப்பான்னு நினைக்கிறாங்கல்ல அவங்க உள்ள ஒரு ரெண்டாவது நாள் தான் வருவாங்க இந்த கூட்டம்லாம் ஓயிட்டும் இந்த ரசிகர் கூட்டம்லாம் ஓகேன்னு அந்த அந்த ரெண்டாவது நாள் வர ஆடியன்ஸ் தான் படத்தை அடுத்த வாரம் கொண்டு போவாங்க அந்த ஆடியன்ஸ் படம் கண்டென்ட்டை வச்சு தான் முடிவு பண்ணுவாங்க அந்த எந்த கண்டென்ட் நல்லா இருக்கும் அந்த படம் தான் ஜனநாயகனா பரசக்தியோ ரெண்டு படத்துல எந்த படம் நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு டாக் இருக்குல்ல அதை வச்சு தான் எந்த படம் வசூலில் முந்துங்கிறது தெரியும் கோடம்பாக்கம் சினிமாவோட மிகப்பெரிய ஒரு ஏக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி தமிழ் சினிமா அடிக்கணும் அப்படின்னு இப்போ அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த ரெண்டு மாபெரும் படங்கள் ரிலீஸ் ஆகுது பராசக்தி அண்ட் ஜனநாயகம் இந்த ரெண்டு படத்தில் ஏதாவது ஒரு படம் ஆயிரம் கோடியை தாண்ட வாய்ப்புகள் இருக்கா சொல்லுங்கள் கண்டென்ட் தான் எந்த படத்தினுடைய கண்டென்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த படம் தான் ஏன்னா பராசக்தி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி குறைவு குறைவு ஏன்னா கண்டென்ட்டு இது வந்து தமிழ்நாட்டை அந்த உணர்வு போய் கனெக்ட் ஆகும் இப்போ ஆந்திராவில் இருக்கிறவங்களோ ஒரு நார்த் இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கும் அந்த வந்த இது கரெக்டாக போய் சேராது ஒரு பேன் இண்டியா முயற்சி மட்டும்தான் ஆயிரம் கோடி அடிக்க ஆயிரம் கோடி அடிக்க முடியும் அது வந்து அந்த படத்துக்கு கொஞ்சம் கம்மி தான் ஏன்னா கன்ட்டு நல்லா படம் தான் அந்த உணர்வு நமக்கு தான் கனெக்ட் ஆகும் இப்போ நீங்கள் ஒரு ஆந்திராவில் இருக்க ஒரு தமிழ் இந்திய தீர்ப்பு பற்றி ஒரு போராட்டத்தை எப்படி அவர் புரிஞ்சிக்கிறார் ஒரு ஒரு கேரளாவில் இருக்கற எப்படி புரிஞ்சிவாரு கன்னடாவில் இருக்க ஒரு கர்நாடகாவிற்கு எப்படி புரிஞ்சிக்கிடுவார் கனெக்ட் ஆகாது போய் அப்போ இந்த படம் ப்யூரான ஒரு தமிழர்களுக்கான ஒரு படம் தமிழ்நாட்டுக்கான படம் அப்போ தமிழ்நாட்டை தாண்டி போனால் தான் அந்த படம் ஆயிரம் கோடிங்கிற ஒரு கலெக்ஷன் வரும் ஜனநாயகம் ஆல்ரெடி தெலுங்கு படம் அந்த படத்துக்கான வாய்ப்புகளும் இல்லை தெலுங்குல இருந்தாலும் இந்த வந்திருக்கு இந்த படம் தெலுங்கு இண்டஸ்ட்ரி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி பெரிய மார்க்கெட்டு அப்போ ரெண்டு படத்துக்குமே அந்த வாய்ப்புகள் இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு எனக்கு நன்றி சார் ஜனநாயகன் படம் அண்ட் பராசக்தி இந்த படத்தை பற்றி சொன்னீங்க முக்கியமாக அந்த பாடல் உள்ள டீ கோடிங் விஷயங்கள் வந்து நிறைய நம்ம பேசணும் நீங்கள் நிறைய விஷயம் சொன்னீங்க நன்றி சார் தொடர்ந்து பேசுவோம் Meriba Panisoda I trust Meriba